ஊர்லேருந்து வந்த டயரில் நல்லா தூங்கிட்டேன். இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். நான் எழுந்திரிக்கிறதுக்குள்ளே அத்தை குழம்பு வச்சுட்டு சாதமும் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நான் டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி டே ரொம்ப டல்லாக போகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எழுந்திரிக்கும் போதே இன்றைக்கி நான் டல்லாக தான் எழுந்திரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் அயன் பண்ணுற வேலை இருந்துச்சு. சரி இன்றைக்கி யூனிஃபார்ம் அயன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சாரியுமே அயன் பண்ணி வச்சுட்டேன். எப்போயுமே நியூஸ் கேட்டுக்கிட்டே ஏதாவது வேலை பார்ப்பேன். இன்றைக்கி இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன். காலையில் வீட்டில் டைம் இருந்தால் மட்டும்தான் எப்போயுமே சாப்பிடுவேன். டைம் இல்லை அப்படின்னா சாதத்தை கொண்டு போயிடுவேன். சாப்பாடை இந்த மாதிரி குழம்பு ஊற்றி கொண்டு போயிடுவேன் காலை சாப்பாட்டுக்கு. மதியத்துக்கு மட்டும்தான் தனியாக கொண்டு போவேன். இன்றைக்கி மழை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனால் குடை எடுத்துகிட்டு போனேன். பஸ் ஸ்டாண்ட் போகிற வரையும் மழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வரும்போதும் மழை ஆரம்பிச்சிருச்சு. மழையில் வரும்போது தான் யோசித்தேன், சென்னையில் எப்போவுமே மழையாக இருக்கும், ஆனால் இங்கே வந்து எப்போயாவது ஒரு தடவை தான் மழை பெய்யுது. நைட்டு வீட்டுக்கு வந்ததும் அத்தை ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி சூடாக சாதம் தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. ம காலையில் வச்ச குழம்பு, ஆனால் சைட் டிஷ் நிறையா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.